நம்ம ஊரில் வந்து ஒரு 20 வயசுல 40 வயசுல ஆண்களுக்கு மெயினாக வந்து இந்த விளையாட்டில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க, கபடி அதிகமாக விளாடுறவங்க, கிரிக்கெட் விளாடுறவங்க, இவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா அடிக்கடி எனக்கு தோள்பட்டை இறங்கிடுது சார், கொஞ்ச நேரத்தில் நம்ம யாராவது தூக்கி வச்சுட்டா அதுவே தன்னாலே சரியாயிடுது, இல்லை அப்படின்னா பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் போனால் தூக்கி வச்சுட்டாங்க சரியாயிடுது, திரும்ப நான் என்னோட வேலை பார்த்துட்டு இருக்கிறேன், ஒரு மாதம் நல்லா இருக்கு, திரும்ப அடுத்த மாதம் திரும்ப இறங்கிடுது, இந்த மாதிரி அடிக்கடி எனக்கு தோள்பட்டை இறங்கிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். இதுக்குள்ள முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தோள்பட்டை இறங்கியிருக்கோம், நம்ம ஏதாவது விளையாண்டுருப்போம், ஏதாவது பண்ணும்போது இறங்கியிருக்கோம், அதுக்கும் கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் இருக்கிறது, இல்லை அந்த நேரத்தில் எலும்பையும் இல்லை ஜவ்வுல எதெல்லாம் உள்ள சேர்ந்து அடிபட்டு அது எல்லாமே கரைஞ்சு போயிருக்கும். அந்த மாதிரி நேரத்துலையும் நமக்கு ஸ்டெபிலிட்டி, நமக்கு இல்லை ஜவ்வுக்குள்ள ஜவ்வு நான் கரெக்டாக இல்லை, நல்லா ஸ்ட்ராங்காக இல்லை அப்படிங்கிறப்போ திரும்ப திரும்ப அந்த மாதிரி விலகுறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்கும். முக்கியமாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் பவுலிங் போட போனேன், கையை இந்த மாதிரி தூக்கும்போது எனக்கு திரும்ப உடனே கை இறங்கிடுச்சு, நான் தூங்கும்போது கையை மேலே தூக்கி வச்சேன் உடனே எனக்கு கை இறங்கிடுச்சு, இது இப்படி வந்துட்டே இருக்குன்னு தான் கம்ப்ளைண்ட் முதல் வருவாங்க. இது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுக்குள்ள பின் விளைவுகள் என்னன்னு பார்ப்போம். பின் விளைவுகள் என்ன அப்படின்னா, மொதல் வந்து இந்த மாதிரி அடிக்கடி விலகுறதுனால ஒவ்வொரு டைம் விலகும் போதும் அந்த எலும்போட தன்மை இன்னும் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே தான் வரும். அதாவது டிசீஸோட சிவியாரிட்டி அதிகமாகிக்கிட்டே தான் வரும். ஒரு கட்டத்தில் லேசாக ஒரு சின்ன வேலை தான் பார்ப்பாங்க, உடனே விலகிடும். இதனால என்ன ஆகும்னா எலும்பு தேய்மானம் வந்து ரொம்ப ரொம்ப இதோட பக்க விளைவுகள் என்னன்னு பார்ப்போம். இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு ஒரு டைம் திரும்ப திரும்ப வரும்போது அதோட ரொம்ப லேசான ஒரு சின்ன அடியுமே நமக்கு அந்த மாதிரி எலும்பு விலகல் திரும்ப திரும்ப கொடுத்துருந்தான். இதனால எலும்பு ரொம்ப சீக்கிரமா தேய்மானம் வந்து நம்ம கையை மொத்தமே யூஸ் பண்ண முடியாம போயிடும். சும்மா இருக்கும்போதே வலி வருது, லேசாக தூக்கும்போது வலி வந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி சீக்கிரமா நமக்கு வந்து ஒரு 30-40 வயசுலயே வந்து அந்த மாதிரி தேய்மானம் வந்துடும். அதுக்கு தீர்வு என்னன்னு பார்த்தோம்னா மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை தான் கடைசியா பண்ணணும். அது ரொம்ப பெரிய ப்ரொசீஜர். அதுல இருந்து நமக்கு வந்து ஃபங்க்ஷனல் வந்து ஓரளவுக்கு தான் வரும். நம்ம இயர்லியாவே நம்ம அதை டிடெக்ட் பண்ணிட்டோம், ஒரு எம்ஆர்ஐ எடுத்து பார்க்குறோம், ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்க்குறோம், எலும்புகள்லாம் கொஞ்சம் வீக்காக இருக்கு, எலும்புகள் பகுதி இல்லாமல் இருக்கு அப்படிங்கிற நேரத்தில் நம்ம ஆர்த்தோஸ்கோபிக்கா நுண்துளை அறுவை சிகிச்சை மூலியா அதுக்கான கரெக்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். ஒரு எலும்பு வந்து கொஞ்சம் பாதி தான் இருக்குன்னா இன்னொரு இடத்துல இருந்து எலும்பு எடுத்து வைக்கலாம். இல்லை ஜவ்வு மட்டும் தான் கிழிஞ்சிருக்கு அப்படின்னா ஆர்த்தோஸ்கோபிக்கா நுண்துளை அறுவை சிகிச்சை மூலியமாவே சீக்கிரமாவே சரி பண்ணிட்டு அதுக்குள்ள ட்ரீட்மெண்ட் நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கவங்க ரொம்ப இக்னோர் பண்ணாம கரெக்டான ட்ரீட்மெண்ட் சீக்கிரமா எடுத்துக்கோங்க.